Hi, welcome to Learn With Knack. Twelfth maths Tamil medium எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். A equal to A B C D என்ற பூஜ்ஜியமற்ற கோவை அணிக்கு ஏ இன்வர்ஸ் காண்க. ஏ இன்வர்ஸ் அப்படின்னா நேர்மாறு அப்படின்னு அர்த்தம். இப்போது நேர்மாறுக்கான ஃபார்முலா இதுதான். A inverse equal to one by determinant A adjoint A. நமக்கு ஒரு மேட்ரிக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடு இந்த மாதிரி நேர்மாறு கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் ஏவையும் அட்ஜாயிண்ட் ஏவையும் கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு இங்கே ஆல்ஃபபெட்டில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டூ கிராஸ் டூக்கு டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஏ கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ் எடுத்து டிட்டர்மினன்ட் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போது டூ கிராஸ் டூக்கு வந்து நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா, இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணணும், ஏடி மைனஸ் பிசி. இதுவே வந்து நமக்கு ஒரு த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஒரு ரோவை கன்சிடர் பண்ணி ஃபஸ்ட் ரோவோட எலமெண்ட்டை போட்டு அதோட ரோவையும் காலமையும் விட்டு மல்டிபிள் பண்ணி எழுதுவோம் இல்லையா? அப்புறம் செகண்ட் எலமெண்ட்டுக்கு மைனஸ் போடுவோம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இப்போ ஒரு டூ கிராஸ் டூக்கு டிட்டர்மினன்ட் அப்படிங்கிறது சிம்பிள். ஜஸ்ட்டு நீங்கள் இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணி ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும், அவ்வளோதான். இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பூஜ்ஜியமற்ற கோவை அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூஜ்ஜியமற்ற கோவை அணி அப்படின்னா இது கண்டிப்பாக ஜீரோவாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம not equal to zero அப்படிங்கிறது போட்டிருக்கோம். நமக்கு not equal to ஜீரோவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஏன் அப்படின்னா ஃபார்முலாவில் என்ன இருக்குன்னா இந்த டிட்டர்மினன்ட் ஏ கீழே இருக்குது. ஸோ சப்போஸ் நமக்கு இங்கே ஜீரோவாக இருந்துச்சு அப்படின்னா ஒன் பை ஜீரோ என்ன ஆகிரும்னா இன்ஃபினிட்டி ஆயிரும். ஸோ அதனால தான் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா பூஜ்ஜியமற்ற கோவை அணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவே நமக்கு உள்ளே வந்து இந்த மேட்ரிக்ஸ் வந்து நம்பரில் இருந்துச்சுன்னா நமக்கு டிட்டர்மினண்ட்டில் ஏதோ ஒரு வேல்யூ வந்திருக்கும். கண்டிப்பாக ஜீரோவாக வராது. ஏன்னா ஜீரோவாக வந்துச்சு அப்படின்னா நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம நம்ம not equal to zero அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். So not equal to zero அப்படிங்கிறதால நம்மளால் என்ன பண்ண முடியும், ஏ இன்வர்ஸ் நம்மளால் காண இயலும். இப்போ நம்ம ஃபார்முலாக்கு தேவையான டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும் இல்லையா? So adjoint A adjoint A two cross டூக்கு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுவுமே ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எலமெண்ட் இருக்கு இல்லையா, இந்த டயக்னலில் இருக்கிற ரெண்டு எலமெண்ட்டை ஜஸ்ட்டு மாற்றுங்க, இன்டர்சேஞ்ச் பண்ணுங்கள். டி இங்கே போயிடும், ஏ இங்கே வந்துடும். வந்துருச்சா? அடுத்து இந்த ரெண்டு எலமெண்ட்டுக்கும் சைனை மட்டும் சேஞ்ச் பண்ணணும், மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மைனஸை சேஞ்ச் பண்ணியாச்சு, அவ்வளோதான், அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சாச்சு. இதுவே ஒரு த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும்னா மூணு எலமெண்ட்டுக்குமே ரோ காலமை விட்டு மல்டிபிள் பண்ணி எழுதுவோம். டை டயக்னலாக இருக்கிறதுக்கு நம்ம மைனஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் இது தேவை கிடையாது. ஸோ இது வந்து கம்பல்சரி கொஷினில் கூட கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ ஏ இன்வர்ஸ் நம்ம ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஏ இன்வர்ஸோட ஃபார்முலா என்ன? One by determinant A adjoint A. One divided by determinant A வந்து நமக்கு ஏடி மைனஸ் பிசி. அடுத்து நமக்கு அட்ஜாயிண்ட் ஏ, அட்ஜாயிண்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா அதை அப்படியே எடுத்து போட்டாச்சு. இதை நம்மளால் எதுவுமே சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இதுவே நமக்கு நம்பரில் இருந்துச்சு அப்படின்னா இங்கே உள்ளே இருக்கிற மேட்ரிக்ஸ்லேருந்து அந்த நம்பரை நம்ம வெளியில் எடுத்து கேன்சல் பண்ணலாம். பட் இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ஸோ இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் சம்மில் பார்க்குறேன். Thank you.